kovai அடுத்த பேரூர் பகுதியில் பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்ற 5 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். பேரூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை நடைபெறுவதாக kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அவரது உத்தரவின் பேரில் பேரூர் காவல் துணை கண்காணிப்பாளர் சிவக்குமார் மேற்பார்வையில் பேரூர் தனிப்படை காவல்துறையினர் பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சி அலுவலகம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்குள்ள குப்பை கிடங்கு அருகே சந்தேகத்திற்கிடமான ஒரு கும்பல் நின்றது. காவல்துறையினரை பார்த்ததும் அக்கும்பல் தப்பி ஓட முயன்றது. உடனடியாக காவல்துறையினர் விரைந்து செயல்பட்டு அக்கும்பலை மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். சோதனையில் அவர்களிடம் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. இது தொடர்பாக காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்கள் பேரூர் செட்டிப்பாளையம் நடராஜ் நாடார் வீதியைச் சேர்ந்த கோகுல், சக்திவேல் மற்றும் பச்சாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சஞ்சீவ், மனோஜ்குமார், சஞ்சய் என்பதும் தெரியவந்தது. இதுகுறித்து பேரூர் காவல்துறை வழக்கு பதிவு செய்து கஞ்சா விற்றதாக அந்த 5 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 510 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது.